ஒரு ஷார்ட் கவரிங் செயின், ஒரு லாங் கவரிங் செயின், ப்ளஸ் ரெண்டு தோடு அதோடு தரப்போகிறோம். இந்த நாலு பொருளும் சேர்த்து நம்ம வந்து தௌசண்ட் ருபி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். யார் யாருக்கு வேணுமோ அவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நாலு பொருள் வந்து வரும் உங்களுக்கு வந்து இந்த இதில் காம்போ ஆஃபரில். உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது மாடலில் ஜிமிக்கி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். நான் வந்து பின்னாடி அதுக்கான பிக்சர் வந்து கொடுக்குறேன். பட் இப்போது இந்த நாலு பீஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து காண்டாக்ட் நம்பர் தரேன். ஒரு லாங் செயின், முகப்பு வச்ச லாங் செயின், அதோட ஒரு ஷார்ட் செயின், ஒரு ஜிமிக்கி, கல் ஜிமிக்கி, ப்ளஸ் ஒரு சாதா தோடு, கவரிங் தோடு. இந்த நாலு பொருளும் இந்த நான் வீடியோவில் காமிச்சிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த நாலு பொருள் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபி கிடைக்கும். இந்த வார காம்போ ஆஃபர் இதுதான். இனி அடுத்தடுத்து வர வீடியோவில் காம்போ ஆஃபர் கொடுக்கலான்னு இருக்கோம். வேறு எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதாவது எனக்கு வந்து தோடு நாலு தோடு கொடுங்க, வேறு வளையல் பேங்கிள் சேர்த்து கொடுங்க, ரிங்ஸ் சேர்த்து கொடுங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி காம்போ ஆஃபர் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் காம்போ ஆஃபர் கொடுக்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். இது.